வணக்கம். இன்னைக்கு நாம 2025ல AI இன்ஜினியரோட பங்கு எப்படி வளர்ந்துட்டே இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகள், ஆய்வுத்தாள்கள், ஒரு வழிகாட்டி ஆவணம்னு சில விஷயங்கள் இருக்கு. அதை வச்சுதான் இந்த உரையாடல்.
ம்.
இப்போ டேட்டா சயின்டிஸ்ட், மிஷின் லேர்னிங் இன்ஜினியர்னு நாம கேள்விப்படுறோம். அவங்களுக்கும் இந்த AI இன்ஜினியருக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன திறமைகள் வேணும், என்ன டூல்ஸ் முக்கியம், இதையெல்லாம் பத்தி கொஞ்சம் பேசுவோம்.
கண்டிப்பா. ஏன்னா AI வந்து இப்போ எல்லா இடத்துலயும் பரவிடுச்சு. 2025ல இந்த AI இன்ஜினியரோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்க போகுது. நீங்க சொன்ன அந்த ஆதாரங்களும் அதான் சொல்லுது. அதனால இத பத்தி ஆழமா புரிஞ்சுக்கிறது நல்லது.
சரி, அப்போ முதல்ல அந்த வித்தியாசத்துக்கே வருவோம். டேட்டா சயின்டிஸ்ட், ML engineer, அப்புறம் இந்த AI engineer. கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
ஆமா, இதுல நிறைய குழப்பம் இருக்கு. சுருக்கமா சொன்னா, டேட்டா சயின்டிஸ்ட் வந்து டேட்டாவை பார்த்து அதுல இருந்து பயனுள்ள தகவல்களை எடுப்பாங்க, முடிவெடுக்க உதவுவாங்க. ML engineer அந்த தகவல்களை வச்சு மாடல்களை உருவாக்குவாங்க, ட்ரெயின் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனா AI இன்ஜினியரோட வேலை அதோட நிக்காது. அவங்க தான் அந்த மாடல்களை எடுத்து நிஜ உலகத்துல பயன்படுத்துற மாதிரி முழு சிஸ்டத்தையும் டிசைன் பண்ணி செயல்படுத்தணும்.
அதாவது மாடலை டிப்ளாய் பண்றது, மத்த சிஸ்டம் கூட இன்டெகிரேட் பண்றது, அதோட பெர்ஃபார்மன்ஸ், பாதுகாப்பு, நெறிமுறைகள்னு எல்லாத்தையும் அவங்க தான் பார்க்கணும். ஒரு பெரிய பொறுப்பு இது.
ஓ, அப்படியா? அப்ப இது வெறும் கோடிங் மட்டும் இல்ல, ஒரு முழு சிஸ்டத்தையும் பாக்குற பார்வை வேணும் போல.
நிச்சயமா. ரீசர்ச் லேப்ல இருந்து ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு போற பாலம் மாதிரி அவங்க.
சரி, அப்ப இதுக்கு என்ன மாதிரி திறமைகள் தேவை? கணிதம் எல்லாம் ரொம்ப முக்கியமா?
கணிதம் முக்கியம்தான். ஆனா தினமும் கணக்கு போடுறதுக்கு இல்ல.
அப்போ இதுக்கு, அதாவது அந்த அல்காரிதம் எப்படி வேலை செய்யுது, ஏன் சில சமயம் தப்பு பண்ணுதுன்னு அடிப்படை புரிதலுக்கு linear algebra, calculus, probability and statistics எல்லாம் தேவை.
சரி.
புரோகிராமிங்ல பைத்தான் தான் இப்போதைக்கு கிங். ஏன்னா அதுக்கு லைப்ரரிஸ், கம்யூனிட்டி சப்போர்ட் அதிகம்.
ஆமா, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா சில நேரங்கள்ல R, C++, Java, SQL மாதிரியான மத்த மொழிகளும் தேவைப்படலாம். பல மொழி தெரிஞ்சிருந்தா நல்லதுதான்.
மிஷின் லேர்னிங், டீப் லேர்னிங் பத்தி குறிப்பா இப்போ LLMs பத்தி நிறைய பேச்சு இருக்கே.
ஆமா, சூப்பர்வைஸ்ட், அன்சூப்பர்வைஸ்ட், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் லேர்னிங் மாதிரியான அடிப்படைகள் கண்டிப்பா தெரியணும். டீப் லேர்னிங்ல முன்னாடி CNNs முக்கியமா இருந்துச்சு. ஆனா இப்போ டிரான்ஸ்ஃபார்மர்கள் தான் கேம் சேஞ்சர். குறிப்பா பெரிய மொழி மாதிரிகளுக்கு, LLMஸ்க்கு இதுதான் முதுகெலும்பு.
டிரான்ஸ்ஃபார்மர்களா? அது எப்படி வேலை செய்யுது?
அது வந்து வார்த்தை வேர்டுகளை மட்டும் பார்க்காம வாக்கியத்தோட முழு சூழலையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும். அதனால தான் இப்போ ஜெனரேட்டிவ் AI எல்லாம் இவ்ளோ நல்லா இருக்கு. AI இன்ஜினியர்கள் இத கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
அடேங்கப்பா, இத்தனை விஷயங்கள் இருக்கு. சரி, இதெல்லாம் செய்யறதுக்கு நிஜ உலகத்துல என்னென்ன கருவிகள், பிளாட்ஃபார்ம்ஸ் பயன்படுத்துறாங்க?
லைப்ரரிஸ்னு பாத்தீங்கன்னா டென்சர் ஃப்ளோ, பைடார்ச், ஸ்கிட் லேர்ன் இதெல்லாம் ஸ்டாண்டர்ட். மொழி சார்ந்த வேலைகளுக்கு ஹக்கிங் ஃபேஸ் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்.
டேட்டாவை கையாள பாண்டாஸ், நம்பை இதெல்லாம் அடிப்படை. ஆனா முக்கியமா கிளவுட், AWS, GCP, Azure மாதிரி ஏதாவது ஒண்ணுல நல்ல அனுபவம் வேணும்.
கிளவுட் ஏன் இவ்வளவு முக்கியம்?
ஏன்னா பெரிய மாடல்களை ரன் பண்ண, ஸ்கேல் பண்ண கிளவுட் இல்லாம முடியாது. அப்புறம் MLOps, Docker, Kubernetes, MLflow மாதிரி கருவிகள்.
MLOps அது என்ன?
MLOpsனா மெஷின் லேர்னிங் ஆபரேஷன்ஸ். அதாவது மாடல்களை டெவலப் பண்றதுல இருந்து டெஸ்ட் பண்ணி, டிப்ளாய் பண்ணி, தொடர்ந்து மானிட்டர் பண்ற வரைக்குமான முழு ப்ராசஸையும் ஒழுங்குபடுத்துறது.
ஓ, அப்போ இதுவும் நீங்க முன்னாடி சொன்ன பொறுப்பான ஏஐயும் ரெஸ்பான்சிபிள் ஏஐ ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
ஆமா, இது ரெண்டும் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். MLOps வந்து மாடல்களை வேகமாவும் நம்பகத்தன்மையோடவும் ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு போக உதவுது. பொறுப்பான ஏஐங்கிறது நம்ம உருவாக்குற ஏஐ நியாயமா இருக்கா, யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாம இருக்கா, அது எப்படி முடிவெடுக்குதுன்னு வெளிப்படையா இருக்கா, தனியுரிமையை மதிக்கிறதா, பாதுகாப்பா இருக்கான்னு பாக்குறது.
சரி சரி.
இது ரெண்டும் இப்போ ஏஐ இன்ஜினியரோட அன்றாட வேலையோட ஒரு பகுதியா மாறிடுச்சு. வெறும் ஆப்ஷனல் இல்ல.
புரியுது. அப்போ எதிர்காலத்துல என்னென்ன புது விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்கு? என்ன ட்ரெண்ட்ஸை கவனிக்கணும்?
ஜெனரேட்டிவ் ஏஐ, LLMs இன்னும் வளரும், அதுல சந்தேகமே இல்ல. இன்னொரு முக்கிய விஷயம் data centric AI.
Data centric AI?
ஆமா, அதான் மாதாவில டேட்டாவோட தரம் தான் முக்கியங்கிற கான்செப்ட். நல்ல தரமான டேட்டா இருந்தாதான் நல்ல மாடல் வரும். இதனால சிந்தட்டிக் டேட்டா பயன்பாடும் கூடும். அப்புறம் எட்ஜ் ஏஐ, அதாவது ஃபோன், கேமரா மாதிரி சாதனங்கள்லயே ஏஐ ஓடுறது. Multi model AI, text, image, audio எல்லாத்தையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது. அப்புறம் ஏஐ ஏஜென்ட்கள்.
ஏஐ ஏஜென்ட்கள்னா?
அது தானாகவே சில வேலைகளை செய்யக்கூடிய, முடிவெடுக்கக்கூடிய ஏஐ சிஸ்டம்ஸ். இதெல்லாம் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்.
அப்போ இதையெல்லாம் தொகுத்து பார்த்தா ஏஐ இன்ஜினியருங்கிறது ஒரு டெக்னிக்கல் ரோல் என்பதை தாண்டி போகுது இல்லையா?
நிச்சயமா. 2025ல ஒரு ஏஐ இன்ஜினியர் வெறும் கோடிங் பண்றவர் இல்ல. அவர் ஒரு சிஸ்டம் பில்டர், ஒரு ப்ராசஸ் மேனேஜர், அப்புறம் ஒரு நெறிமுறை காவலர்னு சொல்லலாம். இந்த துறையில நீடிக்கணும்னா தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும், அடாப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியம்.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஆக 2025ல ஏஐ இன்ஜினியரோட வேலை வெறும் டெக்னிக்கல் வேலையா இல்லாம ஒரு முழுமையான பொறுப்பா இருக்கு. சிஸ்டம்ஸ் உருவாக்குறது, அதை சரியா இயக்குறது, நெறிமுறைகளை கவனிக்கிறதுன்னு பல விஷயங்கள் இருக்கு. பைத்தான், டிரான்ஸ்ஃபார்மர்கள், கிளவுடு, MLOps, பொறுப்பான ஏஐ இதெல்லாம் முக்கிய திறவுகோள்கள்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. இது ஒரு வேகமான, அதே சமயம் சுவாரஸ்யமான வளர்ச்சி. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஏஐ ஏஜென்ட்கள் இன்னும் அதிகமா தானாவே முடிவெடுக்கும் சக்தி பெறும்போது அதை டிசைன் பண்ற ஏஐ பொறியாளரோட பொறுப்பு எப்படி இருக்கும்? அது டெக்னாலஜியை தாண்டி வேற என்ன விஷயங்களை உள்ளடக்கும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.